பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. வெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொடூரமாக இருந்துட்டுருக்கு. இப்போ பயிர்கள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்கும். எந்தெந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, ஒரு பயிர் வந்து வெளுத்து போயிருக்கும், மஞ்சள் அடிக்கும், குருத்து விரியாமல் இருக்கும், குருத்து வந்து கருகி போயிருக்கும், பூ கொட்டும், பிஞ்சு கொட்டும். இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் வெயில். இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா 100 டிகிரி 101 டிகிரி வரலும் பயிர் வந்து தாங்கி வளரக்கூடியது. ஆனால் இப்போ அடிக்கக்கூடிய வெயில் பார்த்தீங்கன்னா 109 110 வரலும் ஒரு வார காலமாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த இடத்துல எந்த பயிருமே தாங்காது. நான் சொன்ன அறிகுறிகள் கண்டிப்பாக ஒவ்வொரு பயிர்லையும் காட்டும். இந்த நிலைமையிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறதான் பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய விவசாயிகளை இப்போ பார்க்குறோம். வாழை மரத்தை நான் ஆலமரம் மாதிரி உருட்டாக வர வைக்கிறேன் பாருங்க அப்படின்ட்டு 2 மூட்டை டிஏபி 3 மூட்டை பொட்டாசுன்ட்டு எடுத்து உரங்களாக கொட்டுறாங்க. தண்ணி கம்மியாக கொடுக்குறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் பயிருடைய வேர்கள் இன்னும் வேகடிக்கப்படுது, பயிர் இன்னும் மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுது. தயவு செய்து இந்த இடத்துல விவசாயிகள் வந்து உங்கள் பயிரை பிழைக்க வைக்கிற வேலையில மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வளர்த்து எடுக்கிற வேலையில இந்த 2 மாதத்துக்கு நீங்கள் நினைச்சு கூட பார்க்க வேண்டாம். பயிரை காப்பாற்றுற வேலை மட்டும்தான் நமக்கு இருக்க வேணும். பயிரை இன்னும் வளர வைக்கணும், இன்னும் பூக்க வைக்கணும், இன்னும் காய்க்க வைக்கணுங்கிற எண்ணங்களை தயவு செய்து விவசாயிகள் விட்டுருங்க. இப்போ உப்பையே கண்ணில் காட்டாதீங்க. உங்களுடைய ஒரே வேலை என்ன அப்படின்னா தண்ணி மட்டும் கட்டுங்க. களைகள் இருந்தால் அப்படியே விட்டுருங்க, களைகளை அப்படியே விட்டுருங்க. இந்த களைகளுக்கு நீங்கள் மறுபடியும் கொண்டு போய் களைக்கொல்லி அடிச்சிங்க அப்படின்னா இன்னும் உங்கள் பயிர் வந்து மன அழுத்தத்துக்கு தள்ளப்படும், இன்னும் வேர்கள் வேகடிக்கப்படும். களைகள் இருந்தால் ஒரு தண்ணி கட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த களைகள் மண்ணு சூடாமல் நம்ம பயிரை பாதுகாக்கும். ஈரப்பதத்தை அப்படியே தக்க வைக்கிறதுனால உங்கள் பயிர் இன்னொரு 2 நாள் தண்ணி கட்டலைனா கூட அப்படியே தப்பிச்சிட்டு நிற்கும். களைகளை இப்போதைக்கு பிடுங்க வேண்டாம். நாளைக்கு நல்லா மழை வரும்போது அப்போ களைகளை பிடுங்கி விட்டுட்டு அப்போ கொஞ்சோண்டு உப்பை கொடுத்தோம்னா உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வரும். இப்போதைக்கு இந்த வெயில் காலங்களில் உங்கள் பயிரை பிழைக்க வைக்கக்கூடிய வேலை தண்ணியை மட்டும் கட்டுங்க. இந்த ஒரு மாதத்துக்கு தயவு செய்து சொல்கிறேன், இந்த ஒரு மாதத்துக்கு அடுத்த மாதம் மழை வரும்னு ஒரு பதிவை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மட்டும் நம்ம உரம் கொடுக்கலாம், பயிரை வளர்த்தெடுக்கிற வேலையில் நம்ம ஈடுபடலாம். அதை விட்டுட்டு நான் வந்து வாழை மரத்தை ஆலமரம் மாதிரி மாத்துறேன், 2 மூட்டை டிஏபி போடுவேன் இந்த வெயிலில், தண்ணியும் குறைச்சி கொடுப்பேன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியாது. இந்த இடத்துல நீங்கள் கொடுக்க வேண்டிய உரங்கள் இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. மீனமிலம் நீங்களே செஞ்சு கொஞ்சம் கொடுங்க, பஞ்சகாவியம் நீங்களே செஞ்சு கொஞ்சம் கொடுங்க.
அதுபோக தேமோர் கரைசல் இருந்தால் தெளிச்சு விடுங்க. இது எல்லாமே யூடியூப்ல வருது. நீங்கள் இப்போதைக்கு இதை மட்டும் கொடுங்க. இதுவும் முடியல, என்னால் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணி மட்டும் சாயந்தர நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் பயிருக்கு எவ்வளவு முடியுமோ லைட்டாக வச்சு விட்டுட்டு களைகளை அப்படியே சுத்தம் பண்ணாமல் அப்படியே தக்க வச்சிங்க அப்படின்னா அப்படியே இன்னொரு 2 ஒரு நாளைக்கு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தண்ணியினுடைய அளவு ஆற்றுல நிறுத்திட்டாங்க, கிணத்துலையும் குறைஞ்சிருச்சு. இந்த இடத்துல நீங்கள் எப்போ கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாதுங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி நீங்கள் இந்த வெயில் காலத்திலிருந்து தப்பிச்சு வரணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.